ஓய்வு பெற்ற நீதிபதி ஹரி பரந்தாமன் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதாவது: தமிழக உயர்நீதிமன்றத்திற்கு தற்போது இருபத்தி நான்கு நீதிபதிகள் நியமனம் குறித்து சில பரிந்துரைகள் அனுப்பப்பட்டுள்ளது. தமிழக உயர்நீதிமன்றம் நீக்கப்பட்டது மொத்தம் எழுபத்தைந்து நீதிபதிகள். இதில் நீதிபதிகள் நியமனத்தில் சமூக நீதிக்கு விரோதமாக உள்ளது. தற்போது இருபத்தி நான்கு நீதிபதிகளுக்கான பரிந்துரை பட்டியலில் ஒரு இஸ்லாமியரோ கிறிஸ்துவரோ இல்லை. இதில் மாநில அரசுக்கு எவ்வித பங்கும் இல்லை. அவர்கள் எதுவும் செய்ய முடியாது. இதை தீர்மானிப்பது ஒன்றிய அரசு. தமிழகத்தில் எழுபத்தைந்தில் இருபத்தி நான்கு பதவிக்கு நியமனம் நடைபெற உள்ளது. இதில் ஒருவர் கூட இஸ்லாமியரோ கிறிஸ்துவரோ இல்லை. இந்த நீதிபதிகள் நியமனத்திற்கு மூன்று நீதிபதிகள் கொண்ட கொலிஜியம் தான் பரிந்துரை செய்யும். அதில் மூன்றாவது நீதிபதியாக இருந்தவர் நீதிபதி நிஷா பானு. இதற்காகவே கொலிஜியத்தில் இருந்த நீதிபதி நிஷா பானுவை கேரளாவிற்கு நீதிமன்றத்திற்கு மாற்றுகிறார்கள். அவர் இந்த கொலிஜியத்தில் இருந்தால் இஸ்லாமிய கிறிஸ்துவரை பரிந்துரை செய்வார் என்பதற்காகவே அவரை மாற்ற செய்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் திருப்பரங்குன்றம் வழக்கில் ஆடு கோழி வெட்டலாம் என தீர்ப்பு வழங்கி வரும் அவரே இவ்வாறு பரிந்துரை பட்டியலில் உள்ளவர்கள் சங் பரிவார் ஒப்புதல் பெற்றாராக இருக்க வேண்டும் என்பது போலத்தான் இருக்கிறது. ஜான் சக்தியன் என்ற பெயரை சென்னை உயர்நீதிமன்ற கொலிஜியம் பரிந்துரைத்தது. அதனை உச்சநீதிமன்ற கொலிஜியம் ஏற்றுக்கொண்டது. இரண்டு முறை உச்சநீதிமன்றம் சொல்லியும் ஒன்றிய அரசு அதை ஏற்கவில்லை. காரணம் அவர்தான் சக்தியன். நீதிபதி நிசா பானுதான் திருப்பரங்குன்றம் மலையில் ஆடுகோழி வெட்டலாம் என தீர்ப்பு வழங்கியவர். இதனாலேயே இவர் கேரளா உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டார். தற்போது தமிழக நீதிபதிகளுக்கான இருபத்தி நான்கு வயர் கொண்ட பட்டியலை உயர்நீதிமன்ற கொலிஜியம் திருப்பி அனுப்ப வேண்டும். தென் தமிழகத்தில் உள்ள பல பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் சீர்மரபினர் ஒருவர் கூட இதுவரை நீதிபதியாக நியமனம் செய்யப்படவில்லை. இவ்வாறு உள்ள சூழலில் அதிகமான எண்ணிக்கையில் உள்ள நபர்களுக்கு மீண்டும் மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது. உச்ச நீதிமன்றத்தையும் உயர்நீதிமன்றத்தில் உள்ள கொலிஜியம் ஒன்றிய அரசு கைவசப்படுத்தி உள்ளதாக கருதுகிறேன். அனைவருக்கும் உரிய பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும். ஒரே சமூகத்தில் அதிக எண்ணிக்கை எடுக்கக்கூடாது என்பதுதான் எங்கள் கோரிக்கை. தேர்தல் ஆணையம், governor, N I A, C B I, E D, income tax, U P S C, சமீபத்தில் censor இந்த வரிசையில் உயர்நீதிமன்றத்தை கைப்பற்றி விட்டார்களோ என்ற சந்தேகம் எழுகிறது. ஒன்றிய அரசுக்கு எதிராக, அதன் கொள்கைக்கு எதிராக தீர்ப்பு வழங்கினால் அந்த நீதிபதிகள் மாற்றப்படுவார்கள் என்பதை தெரிகிறது. தற்போதைய நிலை அவசர கால நிலையை விட மோசமாக உள்ளது. தமிழ்நாடு அரசின் தலைமை குற்றவியல் வழக்கறிஞராக உள்ள ஜின்னாவிற்கு ஏன் வாய்ப்பு வழங்கவில்லை? அவருக்கு வாய்ப்பு வழங்கியிருக்க வேண்டும் என ஓய்வு பெற்ற நீதிபதி ஹரி பரந்தாமன் கூறியுள்ளார்.
சென்னை மற்றும் மதுரை உயர்நீதிமன்றக்காக நியமிப்பதற்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதை பற்றியதுதான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு.
உயர்நீதிமன்றத்தின் மொத்தம் சாங்ஷன் ஸ்ட்ரெங்க்த்தும்பாங்க, நிர்ணயிக்கப்பட்டது எழுபத்தைந்து பேர். அதில் இருபத்தி நான்கு பேர் என்பது கிட்டத்தட்ட அநேகமாக மூன்றில் ஒரு பகுதி, எழுபத்தைந்தில் இருபத்தி நான்கு என்பது. அதில் குறிப்பாக எழுபத்தைந்தில் ஐம்பது பேர் வழக்குரைஞர்களிலிருந்தும் இருபத்தைந்து பேர் மாவட்ட நீதிபதிகளிலிருந்தும் நியமிப்பார்கள். எங்களை பொறுத்தவரை மிக நாங்கள் குறிப்பாக நாங்கள் சுட்டி காட்டுவது வழக்குரைஞர்களிலிருந்து நியமனம் செய்வதில் இருக்கக்கூடிய சமூக நீதியை விரோதமாக இருப்பதை நாங்கள் சுட்டி காண்பிக்க விரும்புகிறோம். குறிப்பாக இப்போது அனுப்பியுள்ள அந்த இருபத்தி நான்கு பெயர்கள் பட்டியலில் ஒரு இஸ்லாமியரோ ஒரு கிறித்தவரோ இல்லை. இதைத்தான் அப்படின்னா இதை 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 இந்த மாதிரி அனுப்புறதுல மாநில அரசுக்கு பங்கு கிடையாது, பண்ண முடியாது, அவங்களுக்கு ஒரு அதிகாரமும் கிடையாது. இதை உயர்நீதிமன்ற கொலேஜியம், உச்ச நீதிமன்ற கொலேஜியம், அப்புறம் இங்கே மோ பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக ஒன்றிய அரசு, இவர்கள் தான் இதையெல்லாம் தீர்மானிக்கிறார்கள். எனவே இப்போ அவர்கள் உறுதியாக இஸ்லாமியரும் கிறிஸ்தவரும் இருபத்தி நாலு பேர், ஐம்பது பேர், இப்போ எழுபத்தி ஐந்தில் இருபத்தி நான்கு வேக்கன்சியை ஃபில்லப் பண்றாங்க. அதுல ஒரு இஸ்லாமியர் ஒரு கிறிஸ்தவர் இல்லை என்பதை மீண்டும் நான் வலியுறுத்தி சொல்கிறோம். அதுக்காக என்ன பண்றாங்கன்னா, இதை இதை தேர்வு செய்கிற குழு வந்து மூன்று பேர் கொண்ட கொலேஜியம். அந்த மூன்று பேர் கொண்ட கொலேஜியத்தில் கிறிஸ்தவரான நிஷா பானுவை இதற்காகவே கேரளாவுக்கு மாற்றுகிறார்கள்.
இல்ல இல்ல கிறிஸ்தவர்.
கிறிஸ்தவர் நிஷா பானு இன்றைக்கு மதுரையில கூட அவருடைய மகனுடைய திருமணம் நடந்தது. அவங்க நிஷா பானு அவங்க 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 அவங்கள கேரளாவுக்கு அவங்க வந்து மூணாவது ஜட்ஜா அவங்க வந்த உடனே அவங்கள இந்த இந்த இருபத்தி நாலு பேரை பரிந்துரைக்கிறதுக்கு குறுக்காக இருப்பார்கள். அவங்க கண்டு இருந்தால் அவங்க வந்து நாடார் கிறிஸ்டியன், அதனால கிறிஸ்தவ மதத்திற்கும் அல்லது இஸ்லாமியருக்கும் நிச்சயமாக அவர் வந்து ஒரு ரெப்ரசன்டேஷனை உறுதி செய்வார். அது மட்டுமல்ல, அவர் இன்னும் மூன்று ஆண்டுகள் அவருக்கு பணி இருக்கு. மூன்று ஆண்டுகள்ல மூணுல இருந்து ரெண்டுக்கு போவார், ஒன் டூ த்ரீல. அதனால அவரை இங்கிருந்து கேரளாவுக்கு போ மாத்துறாங்க. கேரளாவில் அவர் ஒன் டூ த்ரீல இல்லை, அதான் முக்கியம். அங்கே அவர் இந்த நீதிபதிகளை நியமிக்கக்கூடிய அந்த பொறுப்பிலே அவர் இல்லை. அதனால எதிர்காலத்தில் அவர் இங்கே இருந்திருந்தா சிறுபான்மையினருக்கு குறிப்பாக, அது மற்றும் பெண்களுக்கு கூட நான் நினைக்கிறேன், அவங்க அவங்க ரெக்கமெண்டேஷன்ஸ் அவங்கள வந்து பரிந்துரைக்கிறதுல அவங்க வந்து உறுதியாக இருந்திருப்பார்கள் என்பது என்னுடைய கருத்து. ரெண்டாவது, இப்போ அனுப்புகிற ஒரு நீதிபதியை வந்து எந்த உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் அந்த நீதிபதி அவர்கள் சங் பரிவாருடைய ஒரு ஒரு அங்கீகாரம் அல்லது ஒப்புதல் என்பது மறைமுகமாக, நேரடியாக எங்களால் நிரூபிக்க முடியாது. அவங்களுக்கு ஒரு வேண்டப்பட்டவங்களா இருக்கணும். அதுக்கு தான் முக்கியமாக எதுக்காக நான் சொல்றேன்னா, ஜான் சத்யன் என்ற பெயரை சென்னை உயர்நீதிமன்றம் பரிந்துரைத்தது. அதை உச்ச நீதிமன்றம் ஒத்துக்கொண்டு நியமிக்க சொன்னது. ரெண்டு முறை உச்ச நீதிமன்றம் சொல்லியும் அவர் நியமிக்கப்படவில்லை. காரணம், அவர் ஜான் ஜான் என்ற பெயர் தான். அது போல இன்னும் கூட சொல்லலாம், நான் பல பேரை சொல்ல, சமீபத்தது வந்து ஜான் சத்யன். எனவே இந்த அவங்க அவங்களுக்கு இப்போ உங்களுக்கே தெரியும், இந்த அம்மையார் தான் யாரு, நிஷா பானு அம்மையார் தான் திருப்பரங்குன்றத்தில் ஆடு கோழி வெட்டலாம் என்று தீர்ப்பு சொன்னவர். அதுக்கு மீதி ரெண்டு பேரு வேற சொல்ல போது, முதல்ல ரெண்டு பேர் அமர்வுல இவங்க இப்படி சொன்னாங்க, இன்னொருத்தர் மாத்தி சொன்னாங்க. அதனால மூணாவது ஆள் கிட்ட போச்சு, மூணாவது ஆள் அந்த மாதிரி சரின்ட்டாங்க, அது வேற. ஆனால் ஆடு கோழி வெட்டலாம் என்று திருப்பரங்குன்றத்தினுடைய தீர்ப்பு சொன்ன பின்னணியில் அவர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கார். ரெண்டாவது, அவர் கொலேஜத்தில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, இப்ப அனுப்பிய அந்த லிஸ்டை அவங்க வந்து உச்ச நீதிமன்ற கொலேஜியம் திருப்பி அனுப்பணும். திருப்பி அனுப்புறதுல என்ன பண்ணணும்னா, யாரை எங்களுடைய நாங்க கேட்கறது என்னன்னா, இந்த கூட்டத்தின் வாயிலாக இதுவரையில் உயர் நீதிமன்ற நீதிபதியாகவே, நான் குறிப்பாக நான் சொல்லுவது வழக்குரைஞராக இருந்தாவது, நான் சொன்ன எழுபத்தைந்து சாங்ஷன் போஸ்ட்ல ஐம்பது வழக்கறிஞர்கள், இருபத்தஞ்சுன்றத ஐம்பது பேர் ஆகிறதுல இதுவரையில் இந்த தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியாகிய உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய டி நோட்டிஃபைட் கம்யூனிட்டி என்கின்ற சீர்மரபினர் ஒருவர் கூட ஆகவில்லை. இதை யாருன்னா பாருங்க, இப்போ எழுபத்தைந்து ஆண்டு ஆகிவிட்டது, அவர் ஒருவர் கூட அவர்கள் ஆகவில்லை. அதே மாதிரி ஆசாரிம்பாங்க, கார்பெண்டர் அல்லது பொற்கொள்ளர், இந்த சமூகத்தைச் சேர்ந்தவர் இதுவரையில் ஒருவர் கூட ஆகவில்லை. வண்ணார், நாவிதர் போன்றவர்கள் யாரும் ஆகவில்லை. கணக்கு பிள்ளை சமூகம் பாங்க, உங்களுக்கு தெரியும், வள்ளலார் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான், ராமலிங்க அடிகள் வள்ளலார், அவர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஆகவில்லை, இதுவரைக்கும் ஆகவே இல்லை. அப்போ இவர்களெல்லாம் ஆக வேண்டும். அதான் பிரமலை கள்ளர் தான் நான் வந்து டி நோட்டிஃபைட் கம்யூனிட்டி சொல்றேன் நான். ஆமா, செய்யணும்னு மட்டும் இல்லை, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களை நாற்பத்தி ஐந்து வயதில் நாற்பத்தி ஆறு வயதில் நியமனம் செய்யணும்னு கேட்டுக்கிறோம். அப்பதான் உச்ச நீதிமன்றம் போக முடியும். இல்லைன்னா உச்ச நீதிமன்றம் போக முடியாது. ஏன்னா இதுவரையில் தமிழ்நாட்டில் இருந்து வட தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னியர்கள் ஒருவரும் உச்ச நீதிமன்றம் போகவில்லை. இன்றைக்கு மட்டும் இல்லை, நூறு ஆண்டு ஆயிடுங்க. இப்ப இப்போ வந்து எழுபத்தஞ்சு ஆண்டு ஆகுது. இன்னைக்கு நியமிச்சா கூட இன்னும் பாஞ்சு ஆண்டு பொறுத்து தான் போகணும். அப்படின்னா நூ